ஏன் ரெண்டு இருந்தால் ஒன்று வாங்கிட்டு போலாம் பார்க்குறியா ஏ பி டூன் போட்டுக்கிட்டு குடறேன் என்னப்பா என்னது தம்பி அட அட ஏ கீழ கண்டு உலுக போறமா நம்பே லேசா 12 10 மணி போட் ட் என்ன இவரே பூதம்

கடைக்கு போக மாட்டேன் இது பேய் கிடையாது இவங்க ரெண்டு பேரும் இன்னொருத்த முட்டாட்டி தள்ளிட்டு வந்திருக்காங்க இது இவங்க குடும்ப பஞ்சாயத்தை கொண்டு வந்து எவனாவது கோடை ஆகிட்டு விடுவாரா நீ என்ன வேணு அவன் வசனத்தை மறந்துட்டிய மச்சேன் என்ன மச்சான் மச்சேன் உனக்கு படம் வளர்ந்து வருதா அத்தா வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன் அப்படியே தூக்கிட்டு போங்கப்பா போயிட்டு போய் எறும்பு சாபிஸ் ஓட்டு வைங்க இந்த காலை பிழைக்கலாம் ஒரு அளவுதான் நீ காலை பிழந்தா அவ்வளவுதான் நான் பிள்ளைய வச்சு கீறி விட்டு போயிடுவேன் ஏலைய வட்டிக்கு வட்டிக்குற உங்களை என்ன எத மையத்துக்குள்ள அடிக்க வர ஐயா ஐயா இத பார்க்கும்போது போது பிடிக்கிற மாதிரியே இருக்கியா அந்த பொம்பளை மசத்தை அங்கே கொண்டு போச்சு எந்த பொம்பளைக்கு இப்படி அப்படியே பிரிச்சு மேட்டோர்ல வங்கி அந்த தம்பி மைசி செல்வம் வரவே மாட்டியடா ஏன் பயப்படுறீங்க ப்ரோ ஒன்றும் செய்ய மாட்டேன் எக்கோ வச்சு நல்லா தங்க மக யாரு எங்க பெரும்புடுகு முத்துரையர் என்று மே கூறு நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு எங்க பெரும்பிடுகு முத்தரையர் பெயரினை கூறு நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மக யாரு எங்க பெரும்பிடுகு முத்துரையர் என்று மே கூறு கொடையும் ஆண்டதுவன் யாரு எங்க பெரும்படகு முத்துரைய என்றுமே கூறு திருச்சி கோட்டையையும் ஆண்டு வந்தவர் யாரு எங்க திரும்பி